மக்கள் தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு புத்தம் புது காலை நிகழ்ச்சியில் மாயச்சதுர பகுதியில் உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். வாங்க நம்ம நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். இந்த மாயச்சதுரங்கிறது பார்த்திங்கன்னா கணிதத்தில் ஒரு பிரிவு இது ஆக்சுவலாக, புரியுதுங்களா? இது வந்துட்டு எட்டுக்கு எட்டு மாயச்சதுரம், சரிங்களா? எட்டு இன்ட்டு எட்டு எவ்வளோ? அறுபத்தி நாலு. ஸோ இதில் ஒன்றுலேருந்து அறுபத்தி நாலு வரைக்கும் எண்கள் நம்ம உபயோகிச்சிருக்கோம். ஒரு தடவை உபயோகித்த எண் இன்னொரு தடவை வராது, சரிங்களா? இது அது ஒரு ரூல். இன்னொரு விதி என்ன கேட்டிங்கன்னா, எப்படி கூட்டினாலும் சரி, எந்த ரோ எட்டு ரோ இருக்குது இல்லையா, எந்த ரோ கூட்டினாலும் இரநூத்தி அறுபது வரணும். அதே போல் இந்த எட்டு ரோ எப்படி கூட்டினாலும் இரநூத்தி அறுபதுன்ற கூட்டுத்தொகை வரணும். ரெண்டு குறுக்கு விட்டம் இருக்குது, டயகனல்ஸ்ன்னு சொல்லுவோம் ஆங்கிலத்தில், அது கூட இரநூத்தி அறுபது இரநூத்தி அறுபது வரணும். ஸோ இதுதான் பொது விதி. நாம் அது இருக்குதான்னு பார்ப்போம், இந்த அந்த ரூல்ஸ் இதில் ஃபாலோ ஆகுதான்னு பார்ப்போம். பார்த்துட்டு இதில் ஸ்பெஷல் விதி இருக்குது, அதையும் பார்ப்போம். ஸோ இப்போ நம்ம ஏதாவது ஒரு ரோ எடுத்துப்போம், சரிங்களா? சப்போஸ் இதை இந்த ரோ எடுத்துக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். அறுபத்தி ரெண்டு ப்ளஸ் முப்பத்தஞ்சு எவ்வளோ? தொண்ணூற்றி ஏழு. தொண்ணூற்றி ஏழு ப்ளஸ் முப்பத்தொன்று எவ்வளோ? தொண்ணூற்றி ஏழு ப்ளஸ் ஒன்று தொண்ணூத்தெட்டு. தொண்ணூத்தெட்டு ப்ளஸ் முப்பது நூற்றி எட்டு, நூற்றி பதினெட்டு, நூற்றி இருபத்தெட்டு. நூற்றி இருபத்தெட்டு ப்ளஸ் ரெண்டு நூற்றி முப்பது. இந்த நாலு சேர்த்தா நூற்றி முப்பது வந்துடுது, கவனத்தில் வச்சுக்கோங்க. இந்த பாருங்கள், ஐம்பத்தெட்டு ப்ளஸ் முப்பத்தொம்போது, அது எப்படி போடலாம்? ஐம்பத்தெட்டு ப்ளஸ் நாற்பதுன்னு போட்டுக்குங்க. அப்போ எவ்வளோ வருது? தொண்ணூத்தெட்டு வந்துடுது. மைனஸ் ஒன்று பண்ணுங்கள், அப்போ என்ன ஆகுது? தொண்ணூற்றி ஏழு வந்துடுது. தொண்ணூற்றி ஏழு ப்ளஸ் ஏழு, தொண்ணூற்றி ஏழு ப்ளஸ் இருபத்தேழு, தொண்ணூற்றி ஏழு ப்ளஸ் ஏழு நூற்றி நாலு ப்ளஸ் இருபது நூற்றி இருபத்தி நாலு, நூற்றி இருபத்தி நாலு ப்ளஸ் ஆறு நூற்றி முப்பது. ஸோ இந்த நாலு நூற்றி முப்பது. இப்போ பார்த்துக்குங்க, இந்த நாலும் கூட்டினா நூற்றி முப்பது வந்துச்சு, இந்த நாலும் கூட்டினா நூற்றி முப்பது வந்துச்சு, கூட்டுத்தொகை இரநூத்தி அறுபது வந்துச்சு. இதை கவனத்தில் வச்சுக்கோங்க. இப்போது ஒரே ஒரு காலம் பார்த்துருவோம். ஸோ முப்பத்தாறு ப்ளஸ் முப்பத்தொன்று எவ்வளோ? அறுபத்தி ஏழு. அறுபத்தி ஏழு ப்ளஸ் முப்பது தொண்ணூற்றி ஏழு. தொண்ணூற்றி ஏழு ப்ளஸ் முப்பத்தி மூணு நூற்றி முப்பது. இந்த நாலு சேர்த்தா நூற்றி முப்பது வருது உங்களுக்கு, கவனத்தில் வச்சுக்கோங்க. இங்கே வாங்க, நாற்பத்தி நாலு ப்ளஸ் இருபத்தி மூணு அறுபத்தி ஏழு. அறுபத்தி ஏழு ப்ளஸ் இருபத்தி ரெண்டு அறுபத்தொம்போது எண்பத்தொம்போது. எண்பத்தொம்போது ப்ளஸ் நாற்பத்தொன்று நூற்றி முப்பது. ஸோ இந்த நாலு நூற்றி முப்பது. ஸோ இந்த நாலு நூற்றி முப்பது, இந்த நாலு நூற்றி முப்பது, கூட்டுத்தொகை இரநூத்தி அறுபது வந்துச்சு. இப்போது ஒரு ரோ பார்த்துட்டோம், ஒரு காலம் பார்த்துட்டோம், ஒரு டயகனல் மட்டும் பார்ப்போம், சரிங்களா? ஸோ ஒன்று ப்ளஸ் முப்பத்தஞ்சு எவ்வளோ? முப்பத்தி ஆறு. முப்பத்தி ஆறு ப்ளஸ் முப்பது அறுபத்தி ஆறு. அறுபத்தாறு ப்ளஸ் அறுபத்தி நாலு நூற்றி முப்பது. இந்த நாலு சேர்த்தா நூற்றி முப்பது வருது, கவனத்தில் வச்சுக்கோங்க. இதை பாருங்கள், பதிமூணு ப்ளஸ் நாற்பத்தேழு அறுபது. அறுபது ப்ளஸ் பதினெட்டு எழுபத்தெட்டு. எழுபத்தெட்டு ப்ளஸ் ஐம்பத்தி ரெண்டு நூற்றி முப்பது. இந்த நாலு நூற்றி முப்பது. ஸோ இந்த நாலு நூற்றி முப்பது, இந்த நாலு நூற்றி முப்பது, கூட்டுத்தொகை இரநூத்தி அறுபது வந்துச்சு.
இப்போது ஒரு ரோ பார்த்துட்டோம், ஒரு காலம் பார்த்துட்டோம், ஒரு டயகனல் பார்த்துட்டோம். ஸோ எட்டுக்கு எட்டு மாயச்சதுரத்தில் ஒரு விதி நம்ம ஃபுல்லாக பார்த்துட்டோம். இந்த எட்டுக்கு எட்டு மாயச்சதுரம் நான் உருவாக்கின மாயச்சதுரம் வந்து இது இதில் வந்துட்டு ஒரு விசேஷம் இருக்குது. என்னன்னு கேட்டிங்கனாக்கா, ஸோ இது வரைக்கும் பார்த்தல இது இது நூற்றி முப்பது. ஸோ அப்புறம் பார்த்திங்கன்னா இது நூற்றி முப்பது, இது நூற்றி முப்பது வந்துச்சு, இதுவும் நூற்றி முப்பது தான் வரும். சரிங்களா? ஸோ இது தவிர பார்த்தீங்கன்னாக்கா ஒரே வண்ணத்தில் இருக்கக்கூடிய நாலு எண்கள் இருக்குது இல்லைங்களா, அது நூற்றி முப்பது வரும். ஸோ ஒன்று ப்ளஸ் முப்பத்தி ரெண்டு எவ்வளோ? முப்பத்தி மூணு. முப்பத்தி மூணு ப்ளஸ் முப்பத்தி அஞ்சு அறுபத்தெட்டு. அறுபத்தெட்டு ப்ளஸ் அறுபத்தி ரெண்டு நூற்றி முப்பது. இந்த நாலு சேர்த்தா நூற்றி முப்பது வருது. இங்கே வாங்க, முப்பத்தாறு ப்ளஸ் அறுபத்தி ஒன்று தொண்ணூற்றி ஏழு. தொண்ணூற்றி ஏழு ப்ளஸ் ரெண்டு தொண்ணூத்தொம்பது. தொண்ணூத்தொம்பது ப்ளஸ் முப்பத்தொன்று நூற்றி முப்பது. இந்த நாலு சேர்த்தா நூற்றி முப்பது வருது. இங்கே வாங்க, முப்பது ப்ளஸ் மூணு முப்பத்தி மூணு. முப்பத்தி மூணு ப்ளஸ் முப்பத்தி மூணு அறுபத்தி ஆறு. அறுபத்தாறு ப்ளஸ் அறுபத்தி நாலு நூற்றி முப்பது. இந்த நாலு சேர்த்து நூற்றி முப்பது வருது. இங்கே வாங்க, அறுபத்தி மூணு ப்ளஸ் முப்பத்தி நாலு தொண்ணூற்றி ஏழு. தொண்ணூற்றி ஏழு ப்ளஸ் நாலு நூற்றி ஒன்று. நூற்றி ஒன்று ப்ளஸ் இருபத்தொம்போது நூற்றி முப்பது. இந்த நாலு சேர்த்தா நூற்றி முப்பது வந்துருச்சு. இங்கே சென்டர் டூ பை டூ பார்த்துருவோம். முப்பத்தஞ்சு ப்ளஸ் முப்பத்தொன்று அறுபத்தி ஆறு. அறுபத்தாறு ப்ளஸ் முப்பது தொண்ணூற்றி ஆறு. தொண்ணூற்றி ஆறு ப்ளஸ் முப்பத்தி நாலு நூற்றி முப்பது. ஸோ இது நூற்றி முப்பது வந்துருச்சு. அதாவது இது நூற்றி முப்பது, அப்புறம் இது நூற்றி முப்பது, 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 சென்டர் டூ பை டூ நூற்றி முப்பது. அப்படி தான் இந்த நாலுக்கு நாலு மா உட்சதுரமும் இருக்கும், இந்த நாலுக்கு நாலு உட்சதுரமும் அப்படி தான் இருக்கும், இந்த நாலுக்கு நாலு உட்சதுரமும் அப்படி தான் இருக்கும், இந்த நாலுக்கு நாலு உட்சதுரமும் அப்படி தான் இருக்கும். இந்த விதிமுறைகளை நீங்கள் புரிஞ்சுருந்தீங்கன்னாக்கா அடுத்து நீங்கள் மாயச்சதுர புதிருக்குள்ளே நீங்கள் போயிடலாம். சரிங்களா? நம்ம அடுத்து வரக்கூடிய செக்மெண்ட்டில் நம்ம மாயச்சதுர புதிர்னா என்ன, அதை எப்படி நம்ம தீர்வு காண்றது அப்படின்றத பற்றி நம்ம விரிவாக பார்ப்போம். நன்றி, வணக்கம்.